ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் இப்போ எதுக்காக இந்த ஒன் வாய்ஸ் போட்டிருக்கேன்னா, நான் இந்த தீப திருநாளில் வந்து மிஸ் பண்ணுற ஒரு விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். நான் என்னவெல்லாம் மிஸ் பண்ணுறேன்ட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு வந்தேன். நான் முதல்ல மிஸ் பண்ணுற ஒரு விஷயம் my families. ஃபேமிலிஸில் முக்கியமாக என்னோடய பாட்டி அப்பத்தாவை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். சின்ன வயசில் வந்து நம்ம ஃபேமிலியாக எல்லாருமே சேர்ந்து கொண்டாடி இருப்போம். அதே போல் தான் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு சாப்பிட்டு ஊரெல்லாம் ட்ரெஸ்ஸு நல்லா புது ட்ரெஸ் போட்டுட்டு ஊரெல்லாம் ரவுண்ட் அடிப்போம். அந்த காலங்கள்லாம் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு இனிமையான நினைவுகள். அது வந்து நம்ம மறைந்தாலும் அந்த நினைவுகள் கண்டிப்பாக மறையவே மறையாது. அந்த அளவுக்கான ஒரு நினைவுகள், அழகான நினைவுகள் வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் கண்டிப்பாக வந்து பட்டாசு வெடிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரடுக்கு ஒரு ஹண்ட்ரடுக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட்டு தாங்க. அதுவும் கூட ஜாஸ்தி தான். ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட்டு தான் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதில்ல. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன் தான் அதிகமாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நம்மளாம் வந்து புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வெளியிலலாம் போயிட்டு வருவோம். வெளியில் மீன்ஸ் வெளி ஊருக்கு அந்த மாதிரியெல்லாம் அதிகமாக போக மாட்டோம். ஊருக்குள்ளேயே ரவுண்ட் அடிப்போம். <laughs> அந்த மாதிரி நம்ம சொந்தக்காரங்க வீடுக்கெல்லாம் போயிட்டு வருவோம். அந்த மாதிரி இப்போ இருக்கிற பசங்க எதுக்குமே வந்து முக்கியத்துவம் கொடுக்குறதில்ல. No important. காலையில் எந்திரிக்கிறதே வந்து நம்மளாம் மூணு மணிக்கு எந்திரிச்சிருப்போம் இந்த தீபாவளி திருநாளில். அவங்க வந்து எந்திரிக்கிறது பார்த்திங்கன்னா எட்டு மணி, ஏழு எட்டு மணி ஆகிடுறது. அதுவும் நம்ம கம்பல் பண்ணி எழுப்புனாதான் அங்கே. ஏன்னா இப்போ இருக்கிற பசங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ நீங்களுமே வந்து உங்களோட சின்ன வயசில் நிறைய நினைவுகள் வந்து மிஸ் பண்ணுவீங்க, எனக்கு தெரியும். ஏன்னா எல்லாருக்குமே அந்த குறை இருந்துகிட்டே இருக்கும். எனக்குமே ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஓகே, அதெல்லாம் வந்து காலத்தின் கட்டாயம். கண்டிப்பாக வந்து ஃபேமிலிஸோடு இருக்கிறது வந்து இல்லை. ஓகே ஓகேங்க. எல்லாருமே வந்து இதை வந்து உங்ககிட்ட சொல்லணுன்னு நான் நினச்சேன், சொல்லிட்டேன். இதே மாதிரி நீங்கள் யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்கன்னுட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த தீபாவளி திருநாளை வந்து சேஃப்டியாக கொண்டாடுங்க. இந்த தீபாவளி திருநாளில் எல்லாருக்கும் ஒரு நல்ல மாற்றம் வரும்ன்ட்டு கண்டிப்பாக நினைப்போம். Okay, bye and thank you so much.